ஹாய், ஜெர்லின் குக்கிங் சேனலுக்கு வந்த அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இன்றைக்கி என்ன Lunch கொண்டு போனேன்ட்டு பார்ப்போம். நான் இன்றைக்கி சோறு, வேறு பருப்பு குழம்பு மற்றும் காலிஃபிளவர் பொரிச்சது. நம்ம எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். முதல்ல நான் சோறு பொங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் 5 மணிக்கே முடிச்சிட்டேன். சோறு எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. அதில் நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி பிடிச்சாச்சா, தண்ணி வந்து அந்த பாத்திரத்துக்கு முக்கால்வாசி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அரிசி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்தபடி தான் நம்ம தண்ணி வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பிடிச்சாச்சு, இவ்வளவு தான். ஓகே, நான் இன்றைக்கி கரண்ட் அடுப்பில் தான் வைக்க போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு. சுவிட்சை மாட்டிக்கலாமா? சுவிட்சை போட்டாச்சு. 1300ல் இருக்குது. நான் வந்து ஃபுல் ஸ்பீடு 1800ல் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அது சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். அதில் இருக்கிற அந்த தொலி எல்லாத்தையும் நம்ம பிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதில் இருக்கிற காம்பு, அந்த செடிகளை நம்ம பிச்சுக்கிட்டோன்னா அதில் எதுவும் புழு இருக்கான்னு நம்மளுக்கு பார்க்க தெரியும். ஓகே, அதை நம்ம பிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா நம்ம அவ்வளோ இருக்கிற அவ்வளோ தொலியும் நம்ம பிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அதை நவுட்டி வச்சுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தொலியும் பிச்சாச்சு. அடுத்ததை நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குவோம். அதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அந்த பைப்லேருந்து தண்ணி பிடிச்சாச்சு. ஓகே, இனி நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பு வந்து ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வச்சு அந்த தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஓரளவுக்கு மீடியமான ஹீட் வந்ததுக்கப்புறம் அந்த காயை வச்சு நல்லா அதை கழுவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போந்தான் அதில் இருக்க எதுவும் புழு இருந்ததுன்னா அந்த புழு போயிடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த இதை நவுட்டி வச்சுக்கலாம். இனி நம்ம பருப்பு குழம்பு வைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பல்லாரிலாம் போடாதீங்க. ஒரு 5-6 மிளகா. ஓகே, அதுக்கப்புறம் அந்த 2 எடுத்ததுக்கப்புறம் தக்காளி பழம் வந்து நான் 2 எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சமாவது புளிப்பாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நம்ம அதை எடுத்தாச்சு. தக்காளி பழம் 2, வெங்காயம், மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு 4-5 பூண்டு வெள்ளைப்பூடு ஃப்ரெண்ட்ஸ். அது நமக்கு வந்து நம்மளுக்கு ஜீரணம் ஆகிறதுக்காண்டி அதை நம்ம போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியை நம்ம வந்து எடுத்தாச்சு. இனி அந்த வெங்காயத்தெல்லாம் நம்ம தொலியை உரித்து அந்த பாத்திரத்தில் வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக வச்சுக்கலாம். அது தொலியெல்லாம் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட்டு இருந்தாலும் வந்து சின்ன வெங்காயம் போடுறது வந்து உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா இதுக்குமே சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணி பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நேரம் இல்லாததுனால தான் நான் பல்லாரி யூஸ் பண்ணுவேன் வெளியே. ஆனால் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நல்லது உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொலியெல்லாம் கிடக்குது, அந்த தொலியை நான் ஒட்டிக்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யார் ஃப்ரெண்ட்ஸ்? அதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா, உங்களுடைய பேரண்ட்ஸா, உங்களுடைய சகோதரர்களா, சகோதரியா, யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெங்காயத்தை உரிச்சிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய தொலியெல்லாம் எடுத்து நான் ஊட்டிக்கலாம். இனி நம்ம அந்த தக்காளி பழம் அந்த மிளகால இருக்க காம்பு மட்டும் எடுத்தால் போதும். ஓகே, இனி அரிசிக்கு வந்து நம்ம போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா காஞ்சிட்டு. ஓகே, இனி வந்து அரிசி நான் இன்றைக்கி எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஒரு வழக்கு ஃப்ரெண்ட்ஸ். மூணு பேர் இருக்கிறதுனால ஒரு வழக்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு வழக்கு. அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து அது தண்ணியை ஊற்றி அதை நல்லா கழுவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லைன்னா இப்போ உள்ள அரிசிகளுக்கு வந்து அதில் கெமிக்கல் சேர்க்குறாங்க. அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து சத்தாக இருக்கும். இல்லைன்னா நம்ம அதை வாஷ் பண்ணாமல் இருந்தால் நம்ம உடம்புக்கு வந்து சத்து இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அதை வந்து கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் அதில் வந்து எல்லா இதுலேயுமே இருக்கிற கெமிக்கல் இல்லைன்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாம் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா வந்து கலக்கி விட்டுக்குவோம். நம்மளுடைய சேஃப் தான் ஃபஸ்ட்டு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனி அந்த தண்ணியை வடிச்சுக்கலாம். இப்படியே ஒரு 3 தண்ணி நம்ம வடித்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த அரிசியை நம்ம எந்த அளவுக்கு கழுவுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சத்து. முன்னாடிலாம் அரிசி வந்து ஒரு தண்ணி தான் கழுவுவாங்க. ஆனால் இப்போ உள்ள நேரங்களில் நம்ம வந்து 3 தண்ணி இல்லைன்னா 2 தண்ணியாவது அலசணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம அதை எடுத்தாச்சு. இனி வந்து நல்லா அலசியாச்சு. மறுபடியும் ஒரு தண்ணி வச்சு அலசியாச்சு. இனி என்ன பண்ணுறோம், அந்த பாத்திரத்தில் நம்ம சோறு தண்ணி இதாகிட்டு இருக்கலாம், ஹீட் ஆகிட்டு இருக்கலாம், அதில் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ அரிசி போட்டாச்சு. இனி அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இல்லைனா வந்து அடியில் பிடிச்சிக்கும். நல்லா நம்ம அதில் படாத படி நல்லா கிண்டி விட்டுக்குவோம். பாருங்க, நல்லா கொதிக்குது தண்ணி. அப்போ நான் ஓகே. இனி வந்து நம்ம பக்கத்துலேயே பருப்பு குழம்பு ரெடி பண்ணலாம். ஒரு குக்கர் எடுத்தாச்சு. அதில் ஒரு கிளாஸ், நான் சின்ன கிளாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கோம். அதனால் மறுபடியும் வந்து ஒரு கிளாஸு பாதி, அந்த கிளாஸுக்கு காவாசி, ரொம்ப இல்லாமல் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எடுக்கலை, ஓரளவுக்கு போட்டால் போதும். ஓகே, நம்ம அதை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச தக்காளி பழம் முழுசாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் கழுவிட்டு தான் நம்ம வெட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம உரிச்சு வச்ச மிளகாய் எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்குவோம். அப்போ தான் நம்ம வந்து அதை வாஷ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அதை பனைஞ்சு விட்டுக்குவோம். அதில் இருக்கிற கெமிக்கல் எதுவுமே இருக்காதபடி, அதில் இருக்கிற அழுக்கு டஸ்ட்டு எதுவும் இல்லாதபடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து அதில் இருக்கிற எதுவும் கெமிக்கல் இருக்காது. இனி அதை தண்ணி ஊற்றி நம்ம தூர ஊற்றிக்கலாம். இப்போ காய்கறிகள்லாம் கீழே விழுந்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம ஒரு கையை வச்சு அதை வந்து தடுத்துக்கலாம். இல்லைன்னா அது கீழே விழுந்துடும். இல்லைன்னா நீங்கள் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கை தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதை நல்லா வடிச்சுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வடித்தாச்சு. அதுக்கப்புறம் அது பிறகு முழுசாக இருக்குது. இனி வந்து நம்ம தண்ணி ஊற்றி அவிக்கிறதுக்கு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம்.
ஓகே, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து காயம், நம்ம காயம் போடுறதுனால நமக்கு வாயு தடுக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம காயம் ரொம்ப போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அரை ஸ்பூன் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். ஓவராக போட்டாலும் அது நம்மளுக்கு வந்து பாதிப்பு வந்துடும். அதனால் நம்ம ஓரளவுக்கு தான், அதுக்கு தகுந்தபடி அந்த ஒரு கிளாஸும் கம்மியாக அந்த கிளாஸ் அரிசி பருப்புக்கு நம்ம தகுந்தபடி போடணும். ஓகே, அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இனி வந்து அது வந்து நம்ம எல்லா இதுலேயும் அந்த மஞ்சள் தூள் இதாயிரும். இனி நம்ம அந்த தக்காளி பழத்தை வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வெட்டியாச்சு. இப்படி நம்ம அந்த ரெண்டு தக்காளி பழத்தையும் வெட்டிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இனி நம்ம அந்த குக்கரை மூடி மூடி வச்சுக்கலாம். ஓகே, இனி விசில் வச்சுக்கிடுவோம். அடுத்தது நம்ம அந்த காலிஃப்ளவர் நம்ம பொரிக்கிறதுக்கு இது பண்ணோம் பார்த்திங்களா, அது தண்ணி நல்லா வடித்ததுக்கப்புறம் தான் அதை கழுவிட்டு தான் நம்ம இது பண்ணணும். இனி அதை தண்ணி தூர ஊற்றிக்கலாம். ஓகே, தண்ணி தூர ஊற்றியாச்சு. இனி ஒரு பாத்திரத்தில் அதை நவுட்டி வச்சுக்குவோம். ஓகே, அந்த மேலே உள்ள திண்டு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம தூர போட்டுருவோம். அந்த பச்சை கலரில் இருக்கிறதையும் வெட்டி தூர போட்டுக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து பொரிக்க முடியாது. ஓகே, அதை நல்லா வெட்டி தூர போட்டுக்கிட்டு அது வந்து ஓகே. இனி வந்து அதை நம்ம வெட்டதுக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அதை நம்ம வெட்டுவோம். அதை நம்ம பிச்சு போட்டுக்குவோம். முதல்ல பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டலாம். ஏன்னா அதில் இருக்கிறத வந்து அதில் எதுவும் புழு எதுவும் இருக்குதான்னு நம்ம பார்த்துட்டே தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு சில இதில் வந்து அப்படி இருக்கும், பட் இன்றைக்கி அப்படி வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து என்ன பண்ணலாம், அதை 2 துண்டாக இல்லைன்னா 4 துண்டாக வெட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பொரிக்கும்போது அதில் எல்லா இதுலேயும் மசாலா பிடிக்கும். இல்லைன்னா மசாலாவும் உப்பு பிடிக்காமல் போயிடும். ஓகே, அது எல்லாத்தையும் நல்லா வெட்டி வச்சுக்குவோம் ஒன்று ஒன்றா. ஓகே, எல்லாம் வெட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெருசாக போட்டாலும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் உப்பு பிடிக்க ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் சிம்மாக வச்சு தான் நம்ம பண்ண முடியும். இன்றைக்கி வந்து நான் வந்து ஓரளவுக்கு மீடியமாக தான் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெட்டியாச்சு. இனி நம்ம அடுப்பில் வச்ச சோறை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. அதனால் நம்ம சிம்மில் வைப்போம், 1000த்தில் வைப்போம். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. அப்போது ஓரளவுக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதில் இருக்கிற வெளியே வந்திருக்க அந்த சோறெல்லாம் அரிசி எல்லாத்தையும் நம்ம உள்ளே தள்ளிக்கலாம். இனி நல்லா கிண்டி விட்டுக்குவோம், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட் அடுப்புலன்னா அடியில் பிடிச்சிக்கும். ஓகே, நம்ம இனி வந்து காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு மசாலா எடுத்துக்குவோம். முதல்ல வந்து மிளகாத்தூள் ஓரளவுக்கு எடுத்தாச்சு. அதை எடுத்து நம்ம வந்து தனியாக வச்சுக்குவோம். இனி மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு எல்லாத்துக்குமே உப்பு இல்லாத பண்டு குப்பையிலே, அந்த மாதிரி உப்பு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக வந்து எண்ணெய். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடலை எண்ணெயை ஊற்றியாச்சு. ஓகே, ஓரளவுக்கு ஊற்றிட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். கையால் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணாலும் சரி. ஆனால் யூஸ் பண்ணிவிட்டு கையால் யூஸ் பண்ணிங்கன்னா கையை வாஷ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா மூஞ்சில் பட்டுச்சுன்னா மூஞ்சிலாம் காந்தும். ஓகே, நல்லா இது பண்ணிவிட்டு கிண்டி விட்டால் தான் இருக்கிற எல்லாத்துக்கும் உப்பு பிடிக்கும். ஓகே, எல்லாத்தையும் கிண்டி விட்டாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலிஃப்ளவரை நம்ம வந்து அது கூட சேர்த்துக்குவோம். அதை நல்லா வரசிக்கணும். அப்போ தான் அது கூட அந்த மசாலாவும் உப்பும் சேர்ந்து பிடிக்கும். இல்லைன்னா ஒரு சில இடங்களில் பிடிச்சி ஒரு சில இடத்துல பிடிக்காமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா இருக்கிற எல்லா இடத்துலையும் நல்லா இது பண்ணிவிட்டு, ஓகே, எல்லா இடத்துலையும் பிடிச்சிட்டா நம்ம செக் பண்ணிக்குவோம். அப்படி பிடிக்கலன்னா நம்மளே லைட்டாக கையை வச்சு இது பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சோ எதுவும் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் கையை வச்சு யூஸ் பண்ணி பழகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடமும் பிடிச்சிருச்சு. இனி வந்து அதை வந்து நல்லா மறுபடியும் ஒரு 2 தடவை கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா இடத்துலையும் பிடிச்சிருக்கும். ஓகே, எல்லா இடத்துலையும் பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி அதை ஒரு இடத்துல தனியாக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் நம்ம அதை வச்சா தான் அதில் உப்பு கொஞ்சம் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்புக்கு நம்ம வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் உள்ள முருங்கைக்காய் தான். நம்ம வந்து முதலே போட்டால் அந்த முருங்கைக்காய் குழஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சோறு நல்லா வெந்துருச்சு. அதனால் நான் 600ல் வச்சுருக்கேன். ரொம்பவும் வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா சோறு அடி பிடிச்சிரும், இல்லைன்னா குழஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்ததாக நம்ம வந்து விசில் இறங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் விசில் வந்து அடிக்குது. நம்ம மொத்தம் 5 விசில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 ஸ்பீடாகவும் 2 ஒரு மீடியமாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஓகே, எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் அது காயணும் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் 5 மினிட்ஸில் காஞ்சிரும். நம்ம வந்து தண்ணி அந்த எண்ணெய் காயிற வரைக்கும் ஸ்பீடில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இனி நம்ம இதை கிண்டி வச்ச அந்த வரசி வச்ச அந்த காலிஃப்ளவரை நம்ம சேர்த்துக்குவோம். அப்போ தான் அதில் நல்லா சேரும். ஓகே, எல்லா இடத்துலையும் சேர்த்தாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனி வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் சேர்த்துட்டு அதை நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா உப்பு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு மசாலா அந்தளவுக்கு வெளியே வந்துடும். பட் அது கூட நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதை நம்ம நவுட்டி வச்சுக்கலாம். இனி நம்மளுக்கு தேவையான அந்த பருப்பு குழம்புக்கு புளி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு 2 கொட்டை புளியை நான் நவுட்டி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப ஊற்றாண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நமக்கு தேவையான புளி அளவுக்கு ஊற்றிட்டு அதில் நல்லா கிண்டி விட்டுக்கணும். அந்த புளி வந்து கரையணும். அதனால் நல்லா நம்ம எந்த அளவுக்கு பனையிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த புளி வந்து புளிப்பு வரும். இல்லைன்னா லைட்டாக தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கரைச்சாச்சு. இன்னும் கரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் முதல்ல கரைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து அந்த குழம்பு ரெடி ஆகிட்டு இனி அதில் முருங்கைக்காய் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்ததுக்கப்புறம் இனி நல்லா அதை வந்து கிண்டி விடணும். அது வந்து கடைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அதில் இருக்க தக்காளி பழம் எல்லாமே ஓரளவுக்கு அமுங்கும். ஆனால் முருங்கைக்காய் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் போட்டேன். இதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. நல்லா கடையணும் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி உள்ள பாட்டிமார்கள்லாம் நல்லா கடைஞ்சிட்டே இருப்பாங்க அரை வேக்காடில். ஆனால் இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்ததுனால, ஏன்னா நான் சிம்மில் வச்சதுனால நல்லா ஓரளவுக்கு குழஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம அந்த புளி தண்ணியை சேர்த்துக்குவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த புளி தண்ணியை சேர்த்தாச்சு. இனி மறுபடியும் ஓரளவுக்கு அந்த புளியை கரைச்சி நல்லா ஊற்றினோன்னா நல்லா புளி காஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து ரொம்ப புளிப்பு இல்லாமல் ஓரளவுக்கு புளிப்பு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த முருங்கைக்காய் ஓரளவுக்கு வெந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேகக்கூடாது. ஏன்னா அந்த ஹீட்லேயே வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிட்டு நம்ம தாளிசம் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு அப்புறம் வத்தலையும் சேர்த்துக்குவோம். அப்போ தான் நல்லா அந்த பொண்ணு ஒரு மாதிரி கருப்பு கலர்லேயும் வராமல் கோல்டன் கலர்லேயும் ஒரு லைட்டாக இருக்கணும். இனி நான் வெங்காயம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை அந்த நேரம் வெட்டினேன், நான் வெட்டலை, எங்கள் அம்மா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை போட்டாச்சு. அது வந்து நல்லா வேகணும். ஓகே, நம்ம இனி வந்து அந்த காலிஃப்ளவர் பொரிக்கிறத பார்ப்போம். ஓரளவுக்கு காலிஃப்ளவர் வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் தாளிசம் பண்ணதை ஊற்றுனதுக்கப்புறம் இப்படி தான் குழம்பு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனி நான் வந்து லஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு எடுத்தாச்சு. சாப்பாடு வடித்ததை வீடியோ எடுக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாரி. ஓகே, நான் வந்து டிஃபனில் எடுத்தாச்சு. இது வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் மார்னிங் வந்து அதே சாப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபனும் வந்து இன்றைக்கி அதே தான் சாப்பாடு தான். ஓகே, அதையும் எடுத்தாச்சு. இனி அந்த டிஃபனை மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சாப்பாடு தனியாகவும் இன்றைக்கி குழம்பு கூட்டு தனியாகவும் தான் வச்சேன். ஓகே, அதை நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி வந்து அந்த குழம்பு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. நான் வந்து தனியாக எடுத்திருக்கேன். ஓகே, இதான் காலிஃப்ளவர் பொரிச்சது. உண்மையாகவே டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, குழம்பு ஊற்றி நான் ஒட்டியாச்சு. இனி காலிஃப்ளவரையும் நான் ஒட்டி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பாடையும் எடுத்து உள்ளே வச்சாச்சு. அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. இனி நம்மளுடைய வாட்டர் பாட்டில். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வாட்டர் கண்டிப்பாக குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய Lunch ஓவர். Lunch பேக்கில் இன்றைக்கி எல்லாம் பேக் பண்ணியாச்சு. என்னுடைய வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, love you all.